தமிழ் படம் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அதில் ஒரு சீன் வரும். கதாநாயகன் சிவா வந்து பணக்காரன் ஆகிறேன்னு சொல்லிட்டு Siva mortuary, Siva beach, Siva E B office அப்படின்ற அளவுக்கு எல்லாத்துலேயும் சிவா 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 அப்படின்னு வச்சுருப்பாங்க. திமுக எப்பெல்லாம் ஆட்சி வருதோ அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அந்த மாதிரி தான், குறிப்பாக கலைத்துறையில் எங்கே பார்த்தாலுமே அவங்க பேர் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போவே பயங்கரமான விமர்சனம் ஆரம்பித்து விட்டது. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. அவருடைய இட்லி கடை அந்த திரைப்படத்தை வந்து தமிழகம் முழுவதும் ரிலீஸ் பண்ண போகிறது ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன பெரிய விஷயம்? தமிழகம் ஃபுல்லாக எல்லா மூவியும் ரிலீஸ் பண்ணுறது அவங்க தான், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது அவங்க தான், ப்ரொடக்ஷனே நிறைய பண்ணுறாங்க. இது அவங்க பண்ணாத மூவிஸ் வந்து வித்தியாசமாக யார் பண்ணுறான்னு பார்த்தா ஆகாஷ் பாஸ்கரன் அவங்க பண்ணாங்க, அந்த குரூப் பண்ணுச்சு, அப்படி இப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். திமுக ஆட்சியில் வந்ததுலேருந்து சினிமா துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இது என்னடா புதுசாக ஒரு நியூஸ்ன்ட்டு வீடியோ பண்ணிட்டு வ பண்ண வந்துட்ட அப்படின்னு நினைக்கிறீங்களா? அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. வாழ்த்துக்கள் அப்படின்னு போடுறாங்க. யாருக்கு வாழ்த்துக்கள்னா inban udhayanidhi அவர்களுக்கு வாழ்த்துக்கள்னு போடுறாங்க. அதாவது இன்பநிதியை தான் inban udhayanidhi அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையான பேர் அவருக்கு கெசட்டில் inban udhayanidhiன்னு இருக்குது போல இருக்கு. ஸோ எஸ், திமுகவிலிருந்து அடுத்த வாரிசு அடுத்த கட்டமாக தன்னுடைய பயணத்தை நோக்கி கால் தடம் பதித்திருக்கிறது திரைத்துறையில். எல்லாருக்குமே தெரியும், திமுக முத முதல்ல அவங்களுடைய வாரிசுகளை பிரபலப்படுத்துவதற்கு முதல் எடுக்கக்கூடிய ஆயுதம் வந்து கலைத்துறை தான். கலைஞர் கருணாநிதி அவர்கள் கலைத்துறையிலிருந்து வந்தவர் தான். எம்ஜிஆர் கூட நண்பனாக இருந்து அந்த வசனகர்த்தாவாக இருந்து இன்று இந்த அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கிறார். கருணாநிதி அவர்கள் வந்து அப்பயே ரொம்ப உஷாராக இருந்திருக்காரு. ஓகே, எம்ஜிஆருக்கு வர ஃபேம் வந்து வேற யாருக்கும் கிடைக்க மாட்டேங்குது. அண்ணாதுரை அவர்களே கூறியிருக்கிறாரு, நான் வந்து கூட்டம் கூடி பண்ணுற இதோட இவர் வந்து ஜஸ்ட் முகத்தை காமிச்சா போதும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களை பார்த்து அண்ணாதுரையே சொல்லியிருக்காருன்னா இந்த கலைக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்குது அப்படின்றத கருணாநிதி அவர்கள் நன்றாகவே உணர்ந்திருந்தார். அதனால் இன்னைக்கு நேற்று இல்லை, மூக்கா முத்து காலத்துலேருந்தே ட்ரை பண்ணாங்க. அதுவும் அப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதே மாதிரி மூவிஸ்க்காக ட்ரை பண்ணுவாங்க. கருத்து சொல்கிறது எம்ஜிஆர் மாதிரியே, எம்ஜிஆர் ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்த மாதிரி கழுத்தில் ஒரு கர்ச்சி கட்டிட்டு அவரோட மேனரிசத்துலேயே பண்ணி, அதாவது எம்ஜிஆரோட ரசிகர்கள் எல்லாம் பரவாயில்லையே இந்த பையனை எம்ஜிஆர் மாதிரியே பண்ணுறானே, நம்ம இவனோட ஃபேனாக மாறிடலாம் அப்படின்னு மாறிடுவாங்கன்ட்டு ஒரு தப்பு கணக்கு போட்டார். ஆயிரம் தான் இருந்தாலும் புலியை பார்த்து சூடு போட்டு கொண்டாலும் பூனை பூனை தான், புலி புலி தான் அப்படின்ற உண்மை வந்து லேட்டாக தான் அவருக்கு புரிஞ்சு, சரி நம்ம பாணியிலே ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு stalin அவர்களை நெக்ஸ்ட் இறக்குறாரு. அவரும் வந்து சீரியல் நடித்தாரா இல்லை அது படம் நடித்தாரான்னு தெரியாது. நிறைய கிளிப்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அவரும் மெல்ல மெல்ல தன்னுடைய முகத்தை மக்களிடையே காண்பிப்பதற்காக அதே கலையை வந்து யூஸ் பண்ணார்.
கருத்து படம் தான் நடிக்க ஆரம்பிச்சார். இந்த ரெண்டு இதுவும் வந்து பயங்கரமான தோல்வியில் முடிந்த ஒரு முயற்சியாக தான் இருந்தது. அங்கே தான் udhayanidhi அவர்கள் என்ட்ரி கொடுக்குறாரு. ஒரு காமெடி மூவி, சந்தானம் மெயின் கேரக்டராக இருப்பார், அவர் கூட து துணை நடிகர் மாதிரி இவரும் நடிப்பார். காமெடி மூவி மூலமாக ஜனரஞ்சகமாக மக்கள் முன்னாடி நிற்கலாம் அப்படின்னு வந்து இன்னைக்கு சக்சஸ் ஆகி ஒரு அறிந்த ஹீரோவாகவும் மாறிவிட்டார் udhayanidhi அவர்கள். போதாக்குறைக்கு அரசியலில் கால் பதிக்க வந்துவிட்டார். இன்று துணை முதல்வராகவும் இருக்கிறார். சரிப்பா, இப்பயே நீ இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்றியா, உனக்கே ஓவரா இல்லையா? அவர் வந்து inbanidhi அவர்கள் வந்து இப்போ ஒரு வேலைக்கு போகிற வயசு வந்துருச்சு, ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை கொடுத்து அவங்க கிட்ட இருக்காத சொத்தா நீ ப்ரொடக்ஷன் கம்பெனியை பார்த்துக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இது என்ன தப்பு அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். பட் இங்கே தான் அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான வாதங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உதயநிதியோட அந்த க்ரூமிங் அப்படின்றது எப்படி இருக்கோ அதே போல தான் இன்பநிதியோட க்ரூமிங்கும் இருக்க போகுது அப்படின்றதுக்கான சமிக்ஞைகளாக தான் இதெல்லாம் தெரிகிறது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், மூக்கா முத்து அவர்கள் அந்த டைரக்டாக எம்ஜிஆர் மாதிரி வரணும் அப்படின்றது ஃப்ளாப் ஆயிடுச்சு. கருத்து படம் பேசி கருத்து மூலமாகவே அப்படியே மக்கள் மத்தியில் இறங்கணும் அப்படின்னு நினைத்த stalin அவர்களுடைய கலை பயணமும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆனால் ஜனரஞ்சகமாக வந்த udhayanidhi அவர்களுக்கு ஓரளவுக்கு அங்கீகாரம் கிடைத்தது. சரி, என்ன inbanidhi டைரக்ட் பண்ண டைரக்ட் பண்ண வந்துட்டாரா இல்லை டைரக்டாக நடிக்க வந்துட்டாரா, ப்ரொடக்ஷன் தானே ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உதயநிதியோட கலை பயணமும் அந்த வழியில் தான் ஆரம்பித்தது அப்படின்றத நீங்கள் மறுத்து விட மறந்துவிட முடியாது. காரணம், முதல்ல நான் வந்து படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறேன், படத்தை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு தான் இந்த ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தொடங்கியது. அதில் ஒரு படம் ஆதவன், அதில் வந்து ஒரு சின்ன ரோல், கடைசியில் கே எஸ் ரவிக்குமார் வர மாதிரி நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணுறோம் அப்படின்ட்டு தான் udhayanidhi அவர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பியர் ஆனார். அதுக்கப்புறம் வாவ் நீங்களே அழகாக இருக்கீங்களே, நீங்கள் ஒரு மூவி நடிக்கலாமே அப்படின்ற மாதிரி பல ரசிகைகளின் ரசிகர்களின் கட்டளைகள் அவருக்கு அன்பு கட்டளைகள் பறந்தது. அதை தொடர்ந்து நானும் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு தான் ஒரு கல் ஒரு கண்ணாடி பண்ண ஆரம்பிச்சார். ஸோ ஒரு தயாரிப்பாளராக, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக, ஒரு ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை நடத்தக்கூடிய நபராக திரைத்துறையில் கால் தடம் பதித்த udhayanidhi அவர்கள் தான் மெல்ல மெல்ல ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறேன், ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஃபேஸ் காட்டுறேன், ஒரு படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலை பயணத்தை தன்னுடைய அரசியல் பயணத்துக்காக யூஸ் பண்ணிட்டு டைரக்டாக கட்சிக்குள்ளே வந்தார். வந்த சில மாதங்களிலேயே இளைஞரணி தலைவர் பதவி, அது கிடைத்த சில மாதங்களிலேயே பிரச்சாரம் பண்ணுவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, நட்சத்திர பேச்சாளராக கிடைத்தார். அது கிடைத்த சில மாதங்களிலேயே எம்எல்ஏ சீட், நெக்ஸ்ட் எம்எல்ஏ ஆனார். மந்திரி கிடைக்காதுன்னு சொன்னார், மந்திரி ஆயிட்டாரு. இப்போ துணை முதல்வராக உயர்ந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இன்பநிதியோடைய குரூமிங்கும் அது போலதான் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். காரணம், கலைஞர் அவர்கள் வந்து stalin அவர்களை ஒரு ஃபேஸாக ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கே பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. stalin அவர்கள் சிஎம் ஆவாரா, கடைசி வரைக்கும் அந்த கட்சி தலைவர் ஆவாரா அப்படின்னு மீம்ஸ் போட்டு கிண்டல் பண்ற அளவுக்கு சுச்சுவேஷன் ரொம்ப மோசமானது. அந்த மாதிரி ஒரு தவறு udhayanidhi அவர்களுக்கு நடந்துவிடக்கூடாதுன்றதுல stalin அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார். அதனால தான் திமுக வரலாற்றிலேயே எந்த ஒரு உடன்பிறப்புக்கும் கிடைக்காத அவ்வளோ பெரிய ஜம்ப், அவ்வளோ பெரிய கிராஃப் அப்படின்றது udhayanidhi அவர்களுக்கு அமைந்தது. நான் சொன்ன மாதிரி உடனே இளைஞரணி பதவி, உடனே எம்எல்ஏ பதவி, உடனே மினிஸ்டர், உடனே துணை முதல்வர் அப்படின்ற மாதிரி எல்லாமே உடனுடன் உடனாக அவருக்கு நடக்கிறது. stalin அவர்கள் அளவுக்கு கஷ்டப்பட்டு போட்டி போட்டு முட்டி மோதி வரவில்லை udhayanidhi அப்படின்றது பாமர மக்களுடைய பரவலான கருத்தாக இருக்கிறது. அதே போன்ற ஒரு நிலைமை தான் inbanidhiக்கு வருகிறது அப்படின்றத இப்போவே நிறைய பேர் ஆர்வம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கான ஒரு முன்னோட்டம்ன்றது முன்னாடியே நடந்திருக்கு. லைக் இந்த ஜல்லிக்கட்டு ஃபங்க்ஷன்லாம் நடந்தபோது, ஜல்லிக்கட்டு போட்டிகள்லாம் நடந்தபோது அந்த இடத்துல கலெக்டருக்கே சீட் கொடுக்கல, மினிஸ்டர்ஸ்க்கே சீட்டு கொடுக்கல, inbanidhiயை மட்டும் சேர் போட்டு உட்கார வச்சுட்டாங்க, மற்றவங்களாம் நின்று இருந்தாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்தது. பல விதமான வீடியோக்களை வந்து நம்ம பார்த்தோம். அதை பெரிதாக இவர்கள் மறுக்கவும் இல்லை, நிறைய பேர் முட்டு கொடுக்க தான் ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் திமுகவினரே பலர் என்ன சொல்றாங்க, என்னுடைய காலத்துல நான் inbanidhi அவர்களை மட்டும் முதலமைச்சர் ஆக்கிட்டு நான் செத்துட்டா கூட பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு உருக்கமான வேண்டுகோளெல்லாம் வைக்கிறாங்க. udhayanidhiயை விட்டுருங்க, inbanidhi அவர்களே சிஎம் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாடியே அவர் வந்து ஏதோ ஒரு இங்கிலாந்துல கிளப்புக்கு ஆட போனேன் அப்படின்னும் போது ரொனால்டோ ரொனால்டோ ஆடின கிளப்புக்காக இவர் ஆட போறாரு அப்படின்ற மாதிரி சில பதிவுகள் எல்லாம் நிறைய பேர் போட்டு பார்க்கக்கூடிய பார்க்க முடிந்தது. ஸோ udhayanidhi அவர்களுக்கு அந்த பில்டப் அப்படின்றது கொஞ்சம் மெதுவாகத்தான் ஆரம்பித்தது. ஆனால் உடனுடனாக நடந்து டக்குன்னு ஒரு பெரிய பில்டப் கிடைச்சது. ஆனால் inbanidhiக்கு முதலிலிருந்தே பயங்கரமான பில்டப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் அரசியல் விமர்சகர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ udhayanidhi அவர்கள் இவ்வளவு லேட்டாக வந்தது அப்படின்றதே udhayanidhiக்கே லேட்டுன்னு இவங்க ஃபீல் பண்ணுறாங்க போல. ஸோ inbanidhi அவர்களுக்கு அந்த அளவுக்கு கூட டிலே ஆகிடக்கூடாது அப்படின்றத திமுக உறுதியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த கார், அந்த வாகனம் வந்து inbanidhi பெயரில் தான் இருக்கிறது அப்படின்ற நியூஸையும் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி திமுக அடுத்தடுத்த தலைமுறைக்கான அரசியலை வந்து அவர்கள் குடும்பத்தின் நன்மைக்காக செய்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற கேள்வியும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். காரணம், udhayanidhiக்கு கொடுத்த அதே இம்பார்ட்டன்ஸ், அதே ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸ், அதே போன்ற ஒரு பாதையை inbanidhiக்கும் அமைத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? inbanidhi udhayanidhi அவர்களைப் போல மீண்டும் நடிக்க வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒருவேளை நடிக்க வந்தாலோ அரசியலுக்கு வந்தாலோ அதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலைமையில் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.